இங்கு வந்திருக்கின்றவர்களுக்கு நியாய தீர்ப்பு என்பது கிடைப்பதற்கு, இந்த நியாய தீர்ப்பு என்பது எப்படி கிடைக்கும், எப்படி கிடைக்கின்ற வகையில் நாம் போராட்டத்தை தொட தொடுவதற்கு எப்படி என்கின்ற சா என்கின்ற வகையில் வந்திருக்கிறார்கள். பரமேஸ்வரி, ஆனந்தலட்சுமி அவர்கள் இருவரும் தெய்வத்துடைய அனுகூலனை பெற்று வந்து கொண்டிருக்கின்ற என் தாய் பெரியபாளையத்தம்மனும் அவர்களுடைய குடும்பத்தாருமாக இருக்கின்றவர்கள் எந்த வகையில் எப்படி வாக்கு கேட்க வேண்டும் என்று நினைத்து வந்திருக்கிறார்கள், எப்படி நடக்கப் போகிறது என்று. அப்படி பார்க்கின்ற வேளையில் அவர்கள் எதிர்பார்த்து வந்திருக்கின்றது அந்த நிலமானது இவர்கள் கையில் கிடைப்பதற்கு உறுதி செய்யப்படுகிறது. ஜனவரி ஜனவரி மாதம் கடைசிக்குள் இவர்கள் கையில் முழுமையாக கிடைத்துவிடும். அப்படி கிடைக்கின்ற வகையில் அவர்களுக்கு என்ன வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்க.